Thamil virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை சாரி புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இனிப்பு புட்டு, அதுக்கு வந்து வெல்லம் சேர்த்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரெண்டு கப் இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கொழுக்கட்டை மாவு கூட எடுத்துக்கலாம். இடியப்ப மாவு வந்து எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட் எல்லாத்துலேயும் கிடைக்கும். இப்போ முக்கால் டீஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துக்குங்க. அது ட்ரையாக இருக்கும்போதே கிண்டி விட்ருங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கிண்டினா ஒரு பக்கமாக இருந்து போயிடும். இப்போது தண்ணி ரெண்டு கப் எடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு அது கொதிக்கணும். இப்போது கொதித்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு மாவில் சேர்த்து கிளறி விடுங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. நிறைய தண்ணி ஊற்றினா புட்டு பண்ண வராது. அதே சமயம் ட்ரையாக இருந்தீங்க இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வர வரன்னு போயிடும். எல்லா மாவுலேயும் தண்ணி பட்டுருக்கணும், ஆனால் நிறைய தண்ணி இருக்கக்கூடாது. அது இந்த அந்த பதம் பார்த்தா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சா அது பிடிக்க வரணும் அந்த மாவு. நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைனதுக்கப்புறம் சுடுதண்ணி தான் கண்டிப்பாக ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி பிடிக்க வரணும். அதை உடச்சி விட்டு அப்படி உதிர்ந்து போகணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போது சல்லடை எடுத்துக்கலாம், புட்டு சல்லடை. இந்த புட்டு சல்லடையில் வந்து ஓட்டை பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இது இது வழியாக வந்து ச சலிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதிரி வந்து விழும். அப்புறம் அதை இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட்டியெல்லாம் சளி சலிச்சிட்டா இந்த மாதிரி கட்டியெல்லாம் வராது, எல்லாம் ஒரே மாதிரி போயிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிடுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா ஆவி வர வச்சு அதுக்கப்புறம் இதை போட்டுருங்க. போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் கொட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வெல்லம் ஒரு கப் வெல்லத்தை எடுத்து நைஸாக நச்சுக்கோங்க, கட்டி இல்லாமல்.
இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு நாலு டீஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, ஏன்னா கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்துடும். அப்புறம் எல்லாத்தையும் புட்டில் ஊற்றுனோம்னா புட்டு ரொம்ப ஈரப்பதத்தோடு போயிடும். நான் இப்போ நான் ஊற்றின அளவு தான் தண்ணி, நாலு டீஸ்பூன் அளவு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை அடுப்பில் வச்சு ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டிங்கன்னா போதும், உடனே தண்ணி கூட வந்துடும். அதிலே எல்லாத்தையும் கரைச்சிடணும். கம்பி பதம்லாம் எதுவும் வர வேண்டியதில்லை. இது கரைக்கிறதுக்காகத்தான் இப்போ அடுப்பில் வைக்கிறது. கரைச்சாச்சு. இப்போ அதோட சேர்க்குறேன், புட்டோட சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தேங்காய் முக்கால் கப்பு, ஒரு கப் எடுத்துக்கோங்க. அரை கப்போ முக்கால் கப்போ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அப்போ தேங்காய் பூ மாதிரி வந்துடும். அதை வந்து புட்டோடு சேர்த்து கிண்டி விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் ட்ரை இப்படி இப்போ கூட சர்வ் பண்ணலாம், இல்லாட்டா கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி கூட சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொழுக்கட்டை மாதிரி கொடுத்தாங்கன்னா அவங்க சிந்தாமல் சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.